சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து அடியனுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் 7:45லேருந்து 8 மணி வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் JTK TV நம்முடைய டிவியில் ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கிறது. எனவே டிவி ஊழியங்களுக்காகவும் கிராம ஊழியங்களுக்காகவும் திக்கற்ற ஏழை ஜனங்கள் மத்தியிலே செயல்படுகிற எல்லா விதமான ஊழியங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுதும் ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, கண்ணீர் யாவையும் காண்கிற தேவன் ஒருவரேப்பா. கவலைகள் யாவரையும் மாறப்பண்ணுகிற தேவன், துக்கத்தை எல்லாத்தையும் நீ சந்தோஷமாய் மாறப்பண்ணுகிற தேவன் ஆண்டவரே, இப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கையிலே நீர் எங்களோடு கூட பேசுவீராக. ஆவியின் கனிகளில் ஒன்றாகிய சந்தோஷத்தை குறித்து அந்த நாட்களில் நாங்கள் தியானம் இருக்கிறோமாப்பா. கர்த்தர் தாமே எல்லாருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் தெய்வீக ஒரு சந்தோஷத்தை நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையின் தியானம் பண்ணி இருக்கிறோம். ஆவியின் கனிங்கிற தலைப்பில் ஏற்கனவே அன்பை குறித்து நாம் பார்த்தோம். இந்த நாட்களும் கூட ரெண்டாவது ஒரு கனியாக சந்தோஷத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம். 9 விதமான கனிகளை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. அதில் இந்த நாட்களும் கூட சந்தோஷத்தை குறித்து நாம் எல்லாரும் பார்க்க போகிறோம். ஆண்டு பாருங்க, ஆவியின் கனிகளில் இந்த சந்தோஷத்தை அவர் தருகிறார். மனம் திரும்புகளுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். நம்ம மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளைகளை போல் ஆயிட்டோம் அப்படின்னா, அப்படி ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அப்பா பிதாவின்னு கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அவர் நமக்குள்ளா தருகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது தான் அன்பை கர்த்தர் தருகிறார். ஆவியின் கனிகள் ஒவ்வொன்றாக நமக்குள்ள தருகிறார். இந்த நாட்களும் கூட அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது ஆவியின் கனிகளில் ரெண்டாவது காரியத்தை நான் பார்க்க போகிறோம். சந்தோஷத்தை நமக்கு தருகிறார். அவர் கொடுக்கிற சந்தோஷம் உலகப்பிரகாரமான ஒரு சந்தோஷம் இல்லை. இன்றைக்கி பாருங்கள், ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு டூருக்கு போகிறோம், ஒரு வெளியேறப்பட்ட ஒரு இடத்த பார்க்குறோம், இது வரைக்கும் பார்க்காத ஒரு இடத்த பார்க்குறோம், நமக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஏப்பா எவ்வளோ ஒரு அருமையான இடம், இப்படி ஒரு இடத்த நம்ம வாழ்க்கையிலேயே பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த நேரம் ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கடுத்து நமக்கு பிடிச்ச உணவு சாப்பிடும் பொழுது, நமக்கு பிடித்த ஒரு வேலை கிடைக்கும்போது, நமக்கு பிடித்த ஒரு திருமண காரியங்கள் நடக்கும்போது, நம்ம எல்லா விதத்திலும் நம்ம மன விருப்பங்கள் நிறைவேறும்போது, ஒரு காரியங்கள்லாம் பார்க்கும்போது அந்த நேரத்தில் ஒரு பயங்கர சந்தோஷமாக இருக்கும். ஏப்பா நான் நினச்ச மாதிரியே வாழ்க்கை கிடச்சிட்டு, நான் நினச்ச மாதிரியே வேலை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனாலும் பாருங்கள், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும்போது, வேலையில் சில பிரச்சனைகள் வரும்போது, அதே போல் எல்லாத்துலையும் சில பிரச்சனைகள் வரும்போது, என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி, ஏன் தான் அந்த வேலை நமக்கு கிடைச்சதோ, இந்த வேலை கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு பார்த்தா அதுக்கு பிறகு இப்படி இருக்குதே. அப்புறம் திருமண காரியத்திலையும் கூட இதுக்கு வாழ்க்கை அமைஞ்சிட்டா நான் நல்லா இருக்குன்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு பிறகு தான் என் வாழ்க்கையில் பலவிதமான பாடுகளாக இருக்க அப்படின்னு சொல்லி எதுவுமே ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொடுக்கிறோம். ஆனால் எப்பொழுதும் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான். அவர் ஒரு மனுஷனுக்களாக வரும்போது அந்த ஆவியின் கனிகளாகிய சந்தோஷத்தை அவர் நமக்கு தர வல்லமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் தரேன்னு சொன்ன ஆண்டவர் அவர் கொடுக்கிற சந்தோஷமே ஒரு தனி சந்தோஷம்தான். அதனால தான் ஆண்டவர் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் நம்ம எப்படி இருக்கணுமா, சந்தோஷமா இருக்கணுமா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16 வசனம் எப்படியா சொல்கிறது, எப்பொழுதும் என்ன செய்யுங்க, சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. வாழ்வானாலும் சாவானாலும் தாழ்வானாலும் தோல்வியானாலும் போராட்டமாக இருந்தாலும் எப்பொழுதும் நம்ம எப்படி இருக்கணுமா, சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா தேவனுடைய சித்தம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. கர்த்தரிடத்தில் அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. இன்னைக்கு நம்ம தோல்வியை பார்த்து, நம்முடைய போராட்டத்தை பார்த்து அநேகர் கைகட்டி சிரிக்கலாம். என்னடா இது உலகமே நம்மளை பார்த்து இப்படி கைகட்டி சிரிக்குதுன்னு நினைக்கலாம். வேதம் சொல்கிறது, நீங்கள் துக்கப்படும் போது உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் எப்படி மாறுமா, சந்தோஷமா மாறும். உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆண்டவர் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், மகா பெரிய தேவன், வானத்தை முன்படுத்த சர்வ வல்லமுள்ள தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். எனவே இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டமாக இருக்கலாம், தோல்வியாக இருக்கலாம், நினைச்ச காரியங்கள் எதுவுமே நடக்கலையே, எல்லாமே தடையாக இருக்குதா, பிஸ்னஸ் எல்லாம் தடையாக இருக்குதா, திருமண காரியங்கள் கைகூடி வர மாட்டேங்குதா, எங்கு பார்த்தாலும் ஒரே தோல்வியான பாதையாக இருக்குதுன்னு நினைக்கலாம். அப்போ நிறைய பேர் உங்களை பார்த்து சிரிக்கலாம், ஆண்டவர் ஆண்டர்னு ஓடுதாங்க, ஆனாலும் அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் துக்கத்தில் நான் என்ன செய்வேன், சந்தோஷமாக மாற பண்ணுவேன். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் தோல்வியாக இருக்குன்னு நினச்சி கவலையே படாதீங்க. ஏன்னா கவலைப்படுவதனால் எவன் தன் சர்வோடு ஒரு மலத்தை கூட்ட முடியும். ஆனால் கர்த்தருக்குள்ள என்ன செய்யணும், எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். இது தடையாகதான், இந்த காரியங்கள் நடக்கலையா, எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். கர்த்தருக்குள்ள எப்பொழுது எப்படி இருக்கணும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிவேன். ஏற்ற வேளை கர்த்தர் நிச்சயமாக என்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். வானத்தையும் பூமிப்படுத்த சர்வ வல்லமுள்ள தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். அவர் நிச்சயமாக இப்போது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாக ஆசீர்வதிப்பார். திருமண தேவைகளை சந்திப்பார், பிள்ளையுடைய படிப்புக்கான தேவைகளை சந்திப்பார், வேலைக்கான நல்ல வழி வாசல்களை தருவார். வீட்டு வாசல் இல்லைன்னு சொல்லி கவலைப்படணும்னா கர்த்தர் எல்லாத்தையும் தருவார். எனவே இன்னைக்கு இருக்கிற தோல்வியை பார்த்து நம்ம யார் நினைச்சோன்னா கவலைப்படவே வேண்டாம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் நாம் சந்தோஷமாக இருக்கணுமா. வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போயிருமா. நம்ம மன அழுத்தம் கவலைப்பட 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 தான் கடைசியில் ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆனால் ஆண்டுக்குள்ள சந்தோஷமாக இருந்து பாருங்க, என்னென்ன தேவைகளை கர்த்தர் அற்புதமாக சந்திப்பார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பக்கூடிய அளவுக்கு ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய அற்புதமான தேவைகள் எல்லாத்தையும் அவர் ஆச்சரியமாக சந்தித்து உங்களை மன மகிழ்ச்சியினால் அவர் நிரப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே அவர் நம்மோடு கூட இருந்தால் போதும், கர்த்தர் எல்லாத்தையும் அற்புதமாக நடத்துவார். நான் நிறைய கிராமங்களுக்கு போயிருக்கிறேன். பிள்ளையுடைய திருமணத்துக்காக ஒன்றுமே சேர்த்து வைக்கல. ஆனால் கடைசி நேரத்தில் ஆண்டவர் ஆச்சரியமாக ஒவ்வொருத்தர் மூலமாக உதவிக்கு ஆட்களை அனுப்பி பிள்ளைங்களுடைய திருமணம் அற்புதமாக நடந்ததுயா. என் பிள்ளையுடைய படிப்புக்காக நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன், கர்த்தர் அற்புதமாக நடத்தினாரியா. நான் ஆண்டவரே தான் ஏன் நம்பிட்டு இருந்தேன், கர்த்தர் என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறான்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம யாருக்குள்ள சந்தோஷமாக இருக்கணும்? கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். உலகத்தில் ஒரு பெரிய மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தோஷப்படணும். தூசிக்கிறவர்கள் தூசிக்கட்டும், கேவலம் பேசுகிறவங்க கேவலம் பேசட்டும். அவங்களுடைய வேலையே இன்றைக்கி நம்மளை பேசுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தனை பேசுவாங்க. வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் நமக்கு ஒரு கூட்டம் நம்மளை தூசிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களையே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் நினைச்ச முடியாது, நம்ம முன்னேறவே முடியாது. அவங்களுடைய வேலையை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் நம்ம கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் ஆண்டவரே இந்த நிந்தைகளுக்காக, நெருக்கங்களுக்காக, பாடுகளுக்காக, தோல்விகளுக்காக நமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவரே நோக்கி நம்ம சந்தோஷப்படும் பொழுது பரலோகத்தில் நம்முடைய பலன் மிகுதியாக இருக்கும். ஏன்னா வேதம் சொல்கிறது, என் நாமத்தை நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யா சொல்வார்களானால் நீங்கள் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுங்க, பரலோகத்தில் உங்கள் பலன் எப்படி இருக்கும்? மிகுதியாக இருக்குன்னு கர்த்தர் சொல்கிறார். அதே போல் ஆபகூக் தீர்க்கதரிசி 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 18ஆம் வசனத்தில் ரொம்ப அருமையாக சொல்கிறார். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் பலனில் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளையாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாக இருப்பேன். என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் என்ன செய்வேன்? களி கூறுவேன்னு சொல்கிறார். ஒரு மனுஷனுக்கு ஆதாரத்துக்கு வேண்டிய என்னென்ன வேலைகள் உண்டோ எல்லாமே தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட்டு கடையில் ஒன்றும் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, ஒலிவ மரத்தில் பலனே இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, அத்தி மரம் துளிர்விடாமல் போனாலும் பரவாயில்ல, எல்லாமே அந்த வேலைக்கான வழிவாசல்கள் எல்லாமே அடைபட்டு போனாலும் பரவாயில்ல, ஆனால் என் ஆண்டவருக்குள்ளாக நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள்ளாக நான் களி கூறுவேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு இதாக சொல்றாரு பாருங்க. அதே போல் இன்றைக்கும் நீங்கள் இதை பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாம் தோல்வியாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், என்னடா அது இவ்வளோ ஒரு நெருக்கமாக இருக்குதே, நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேற போகிறோம்னு நினைக்கலாம். ஆனால் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருங்க. ஆவியின் கனிகளில் ஒன்று சந்தோஷம். ஆண்டு கொடுக்குற அந்த சந்தோஷம், அதுக்கெல்லாம் நம்ம ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறும் பொழுது அவர் எல்லா கடன் பிரச்சனையும் மாற்றுவார், எல்லா போராட்டத்தையும் மாற்றுவார். அவர் உங்களுடைய துக்கத்தை எல்லாம் கர்த்தர் நிச்சயமாக சந்தோஷமாக மாற பண்ணுவார். ஆனால் வேதம் சொல்கிறது நீதிமொழிகள் 24:17-18 உன் சத்துரு விழும்பொழுது நீ என்ன செய்யாத, சந்தோஷப்படாத. நம்ம கர்த்தருக்குள்ள என்ன செய்யணும்? எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். ஆண்டவர் என்னை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், என்னை கைவிட மாட்டார்னு சொல்லி சந்தோஷமா இருக்கணும். தவிர அந்த நேரம் பார்த்து நமக்கு விரோதமாக யாராவது பேசுனவங்க விழுந்துட்டாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுங்க, அதற்காக நம்ம சந்தோஷப்படக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். எல்லாரையும் நேசிக்கணும்னு சொல்லி தான் கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, சத்துரு விழும்போது சந்தோஷப்படுவாங்க. ஒருத்தனுக்கு ஒரு போராட்டம் வந்துட்டா, ஒரு பிரச்சனை வந்துட்டா கைகூட்டி சிரிக்கிறதுக்கு ஏகப்பட்டவர் நினைச்சேன்டா, இவன் விழுந்துருவான்னு நினச்சேன்டா, கண்டிப்பாக அதே மாதிரி விழுந்துட்டான், பாத்தியா பாத்தியான்னு சொல்லி அதை போய் பெருமையாக இது பண்ணுறதுக்கு எத்தனையோ கூட்டங்கள் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, நீ சத்துரு விழும்போது நினைச்சாத சந்தோஷப்படாத, கர்த்தருக்குள்ள நீ சந்தோஷமா இரு. இந்த சந்தோஷம் எப்படி வருது பாருங்க. சங்கீதம் 119 77ஆம் வசனத்தில் பின்பாகத்தை பார்க்கும்போது, உன் வேதமே என் மனமகிழ்ச்சி, உன் வேதம் மாத்திரம் எனக்கு மனமகிழ்ச்சியாக இராது இருந்தால் நான் துக்கத்திலேயே அழிந்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வேதனைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிக்கிறார். பாடுகள் பிரச்சனைகள் வரும்போது தேவனை நோக்கி நான் பார்க்க வேண்டும். ஆவியில் நம்ம நினைச்சோம் மகிழ்ந்து களிகூரணும். ஆண்டவரே, எல்லா போராட்டங்களுக்காக, நிந்தைகளுக்காக, எல்லாத்துக்காக நம்ம ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவரே நோக்கி நம்ம பார்க்கும்போது கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை தருகிறார். ரெண்டாவதாக, வேதத்தை நான் அதிகமாக தியானிக்க தியானிக்க கர்த்தர் நம்ம இருளில் உட்கார்ந்தாலும் கர்த்தர் நம்ம வெளிச்சமாக கர்த்தர் மாற பண்ணுகிறார். மூன்றாவதாக, ஆண்டவரே நம்ம என்ன செய்யணுமா, முன்பதாக வைக்க வேண்டும். எந்த மனுஷன் நமக்கு முன்பதாக வைக்கக்கூடாது. அவன் காப்பாற்றுவான், இவன் காப்பாற்றுவான், ஆபத்துன்னு வந்துட்டா எல்லாரும் விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது நல்ல ஆட்களை கர்த்தரே கூட்டி சேர்ப்பார். இந்த இடத்துல அப்போ பார்த்தீங்கன்னா தாவீது சொல்கிறார், கர்த்தரை எப்போது எனக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி கொண்டு இருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை, அதனால என் இருதயம் களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடய தங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆண்டவரே நமக்கு முன்பதாக வைத்திருக்கணும், அவர் பார்த்துக்கொள்வார். எவ்வளவு பெரிய மலை போல பிரச்சனை இருக்கட்டையா, எவ்வளவு பெரிய போராட்டமாக இருக்கட்டையா, என் ஆண்டவர் எனக்காக எல்லாத்தையும் செய்து முடிப்பார், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கொள்வார்னு சொல்லி அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்போஸ்தலர் 2:25-26 அப்படி தாவீது சொல்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நோக்கி பாருங்க, நல்லா ஜெபிங்க, துதிங்க, கர்த்தர் சந்தோஷத்தினால் நிரப்புவார். வேத வசனத்தை தியானம் பண்ணும் பொழுது அவர் சந்தோஷத்தினால் அவரை நிரப்புவார். ஆண்டவரே நமக்கு முன்பதாக வைத்திருக்கும் பொழுது அவர் நம்மளை சந்தோஷத்தினால் நிரப்புவார். அதே போல் ஆவியில நிரம்பி நம்ம என்ன ஜெபம் பண்ணுமா? ஜெபம் பண்ணணும். ஆவியில நிரம்பி நம்ம ஜெபம் பண்ணணும். என்றால் ரோமர் 14:17 வசனம் எப்படியா சொல்கிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், உயிரே போகக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். பிசாசுடைய வேலையே அதான, ஒரு மனுஷனை கொல்றது, அழிக்கிறதா அவன் வேலை. அதுக்காக என்னென்னலாம் நமக்கு விரதமாக பட்டம் சூட்டணுமோ, தேவையில்லாத பட்டங்களை சூட்டி நம்ம கொல்றதுக்காக இல்லாத புலமை சொல்லி என்னென்ன காரியங்கள்லாம் நடக்கலாம். ஆனால் ஆண்டவர் சமத்தில் காத்திருந்து கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான்ற வார்த்தைப்படி அவர் பரிசுத்த ஆவினால் நம்ம நிரம்பி ஜெபிக்கும் பொழுது ஆனந்த தைலத்தால் நம்மளை அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த உலகமே இப்படிதான்ப்பா, என்னையும் பார்த்து இப்படி தான் பகைத்தது, நிந்தித்தது, அவமானப்படுத்தியது. ஆனாலும் கூட அதை எல்லாத்தையும் நான் ஜெயிக்கவில்லையா, அதே போல் இதை பார்த்து நீ சோர்ந்து போகாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உன்னதத்திலிருந்து ஒரு சந்தோஷத்தினால் நம்மளை நிரப்புகிறார். ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயாவை குறித்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷம் அப்படின்னு இதை தியானிக்கும் போதே எனக்கு ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயா தான் ஞாபகம் வருது. ஏன்னா நானும் ஒரு ஊழியர், எங்கள் ஊரில் ஒரு சகோதரனும் பார்த்தீங்கன்னா நான் இயேசு விடிக்கிறார் ஒரு 5 வருஷம் ஊழியர் சேரும்போது அவரும் பார்த்தீங்கன்னா அந்த காளையார் கோயில் ஜெபத்தோட்டத்தில் ஒரு 5 வருஷம் அவரும் அங்கே ஊழியத்துக்கு போயிருந்தார். அவர் சேர்க்கறதுக்கு முன்பதாக நாங்கள் ஒரு சில நாட்கள்லாம் தங்கியிருந்து உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அப்போ அதிகாலையில் ஏன்னா நம்ம போகிறதே ஜெபம் பண்ணுறதுக்காக தான். நல்லா 3 நாள் 4 நாள் உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணணும் சாப்பிடாம அப்படின்னு சொல்லிட்டு உபவாசத்தோடு ஜெபம் பண்ணுறதுக்காக அங்கே போயிருப்போம். தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் வந்திருப்பாங்க ஊழியக்காரர்கள்.
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தான் அதிகாலையிலே எந்திரிச்சிட்டோம். ஃபாதர் பெருக்குமான்ஸ் வந்து எப்படியும் லேட்டாக அவங்க உள்ளூர்லேயே இருக்கிறாங்க, எப்படியும் அவர் 5 மணிக்கு அந்த மாதிரி தான் ஜெபம் பண்ணுவார். நம்ம அதுக்கு முன்பதாக நினச்சோம் நமக்கு அதிகாலையிலே ஜெபம் பண்ணு சொல்லி பார்த்தா அதிகாலையில் ரொம்ப சீக்கிரமாக இருட்டோடு எழுந்திரிச்சு நானும் ஜெபம் பண்ண போகிறேன் ஒரு நல்ல ஹால், ப்ரேயர் ஹாலில். ஆனால் அதுக்கு முன்பதாக அந்நிய பாஷை பேச சிரிப்புலேயே போகல. அவரை பாட்டில் ஆண்டவர் சமூகத்தில் ஒரு தகப்பன்ட்ட பேசுகிற மாதிரி அவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா அப்படி புலம்புற சத்தம், தகப்பனே வரவங்களை ஆசீர்வதிங்க, கூட்டத்துக்கு வரவங்களை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி ஒரு பிள்ளை தகப்பன்ட்ட பேசுகிற மாதிரி அவ்வளோ ஒரு இதாக அந்நிய பாஷை பேசுகிற பாட்டு படித்து நான் அதுக்கு கொஞ்சம் மேலே தள்ளி ஸ்டெப்பில் போய் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். என்னடா நம்ம தான் மொதல் அந்த ரூம்லேருந்து எந்திரிச்சு வந்திருக்கோம் ஜெபம் பண்ணணும்னு பார்த்தா அதுக்கு முன்பாக யார் சத்தம் கேட்குன்னு பார்த்தா ஃபாதர் பெர்க்மான்ஸ் இருக்காங்க. அப்போ தான் நினச்சி பார்த்தேன், அவர் இந்த அளவுக்கு திரளான ஜனங்களுக்கு ஒரு ஆனந்த தைலத்தால் அபிஷேகத்தை அவர் கொடுக்கிறார். அவர் மூலமாக அந்த பாடல் மூலமாக எத்தனையோ ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறார். புற மதத்தவர்களும் எத்தனையோ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. நானே புற மதத்தில் இருக்கும்போது அந்த பாடல் வரிகள்லாம் ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்த அளவுக்கு காரணம் என்ன, எத்தனையோ ஆத்மாக்களுக்கு பிரயோஜனமாக காரணம்னா அதிகாலையில் இருட்டோடு எழுந்து தேவ சமூகத்தில் ஆவியில் நிரம்பி அந்தளவுக்கு துதிக்க சோதரிக்க இருக்கிறதுனால எத்தனையோ லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு கர்த்தர் ஆசிரமமாக வைத்திருக்கிறார். அப்போ தான் நினச்சி பார்த்தேன். அது போல் அந்த கூட்டத்திலையும் அட்டன் பண்ணேன், அந்த உபவாச கூட்டத்தில். நான் அப்போ கைத்தட்டே யோசிப்பேன். ஏன்னா சிஎஸ்சி பேக்ரவுண்டில் இருந்தனால புறமத்துலேருந்து வந்திருக்கிறேன், எந்திரிங்கம்பாங்க உட்காருவாங்க. அப்போ பயமாக இருக்கும், முழிச்சு முழிச்சே பார்த்துக்கிட்டு இருப்பேன், எப்போ எந்திக்குவான்னு தெரியாது, எப்போ உட்காருவாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லி. நான் அந்த கூட்டத்துக்கு போனப்போ தான் கைத்தட்டி எல்லாரும் ஆண்ட சமூகத்துக்கு வந்திருக்கு, அப்பா சமூகத்தில் வந்திருக்கிறோம், கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்னு சொல்லும்போது அந்த கூட்டத்துக்கு போன பிறகு தான் நானே கைதட்டி ஆண்டரை ஆராதிக்கவே ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு தான் எவ்வளோ ஒரு சந்தோஷம் கைதட்டி ஆராதிக்கும் போது, வாயிலிருந்து நம்ம ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும்போது எவ்வளோ ஒரு கிருபை வருது. அப்போ தான் அந்த கூட்டத்தில் தான் அவர் சொல்ல சொல்ல ஒரு சிறு பிள்ளை போல் எல்லாத்தையும் நீங்கள் கைத்தட்டுங்க நல்லா இது பண்ணுங்கன்னு சொல்லும்போது தான் கர்த்தர் அந்த நேரத்தில் நானும் கைதட்ட கைதட்ட கர்த்தர் பாருங்க நல்ல ஒரு பிரசன்னத்தெல்லாம் என்னை நிரப்பினார். அப்போ தான் நினச்சி பார்த்தேன், அவர் எப்பொழுதும் ஒரு சந்தோஷ முகத்தோடு கூட வாங்க பிள்ளைங்களா வாங்க அப்படின்னு சொல்லி எப்பொழுதும் ஒரு இன்முகத்தோடு கூட இருப்பதுக்கு காரணம் என்ன, ஆவியினால் வரக்கூடிய ஒரு சந்தோஷம். கர்த்தரே அதை எல்லாருக்கும் கொடுக்கிறார். எவ்வளோ பிரச்சனைகள் அந்த உலகத்தில் இருக்கட்டும், போராட்டம் இருக்கட்டும், ஆனால் உள்ளத்திலிருந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் இந்த நாட்களும் கூட நமக்கு அவர் கர்த்தர் தரப்போகிறார். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, ஆவியின் கனி சந்தோஷம் நாங்கள் பார்க்கிறோமப்பா. நீர் ஒருவரே உம்முடைய பரிசுத்த ஆவினால் எங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறப்பா. உலக பிரகாரம் சந்தோஷம் அல்ல, ஒரு நகை வாங்கும்போது அந்த நேரம் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கும். புடவை வாங்கும்போது, அதே போல் ஒரு வீடு வாங்கும்போது, ஒரு பொருட்கள் வாங்கும்போது, ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகும்போது அந்த நேரம் மட்டும்தான் அது சந்தோஷம். ஆனால் எப்பொழுதும் பிரச்சனைகள் மத்தியிலும், பாடுகள் மத்தியிலும், உபத்திரத்தை மத்தியிலும் ஒரு தெய்வீக சந்தோஷத்தை தர வல்லமுள்ள தேவனர் ஒருவரே கர்த்தாவே. இதை பார்த்து கொண்டு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட எல்லாம் இருக்குது, என் வாழ்க்கையில் வேலை இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருக்குது, ஆனால் சந்தோஷம் இல்லையே நினச்சி கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தருக்குள் எப்பொழுது சந்தோஷமாக இருங்கள் வார்த்தைப்படி இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தெய்வீக சந்தோஷத்தினால் ஒவ்வொருவரும் நிரப்புவீராக கர்த்தாவே. ஹல்லேலூயா. எல்லா சோர்வுகள், போராட்டங்கள், அந்தகார இருள் கிரியைகள் எல்லாத்தையும் எடுத்து போடுவீராக. உம்முடைய தெய்வீக சந்தோஷத்தினால் ஒவ்வொருவரும் நிரப்புங்கப்பா. உம்முடைய ஆவியின் கனிகளை எங்களுக்கு தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே.
சிலுவையின் அன்பின்.